வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். சித்திரகுப்தன் அவதரித்த நாள் தான் சித்ரா பௌர்ணமி. சூரியன் வந்து மேஷத்தில் வந்து இந்த CHITRA மாதம் முழுவதும் காணப்படுவாருங்க. CHITHIRAI மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் வந்து அவதரித்தார். யார் இந்த சித்திரகுப்தன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அனைத்து பாவ புண்ணிய கணக்குகளை ஃபுல்லாக ஒரு ஏடில் வந்து எழுதுகோள் வச்சு எழுதுறவர் தான் இந்த சித்திரகுப்தன். சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்ன பலன்கள் அப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது தோஷம் உள்ளவா, ஜாதகத்தில் வந்து கேதுவால் தோஷம் இருக்கிறவாளுக்கு சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணால் கேது தோஷம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கேதுவோடைய அதி தேவதை தான் சித்திரகுப்தன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருக்கு வந்து நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு விசேஷம் கண்டிப்பாக ஏற்படுங்க. CHITHIRAI மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி வந்து தேவர்களுக்கு வந்து மிகப்பெரியதாக உகந்ததாக கருதப்படுது. அன்னைக்கு தான் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்து நிறைய மக்கள் வந்து வருவாங்க. எந்த ஒரு மனிதனும் கிரிவலம் வந்தால் கண்டிப்பாக எண்ணற்ற பலன்களை கண்டிப்பாக அடைவாங்கங்கிறது, கண்டிப்பாக நல்ல மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் அப்படிங்கிறது கிரிவலம் அடையும் போது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது கூடுதல் பலன் அதிகமாக கிடைக்கும். ஜாதகத்தில் வந்து கேதுவால் தோஷம் வாங்கினவங்க, அதாவது நாகதோஷம் இல்லைன்னா கலத்திர தோஷம் கேதுவால் வாங்கியிருக்காங்க, பிதிர் தோஷம் பித்திரு தோஷம் கேதுவால் வாங்கியிருக்காங்க, புத்திர தோஷம் கேதுவால் வாங்கியிருந்தா சித்திரகுப்தன் வழிபாடு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். எப்படி சித்ரா பௌர்ணமி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். சித்திரகுப்தனுடைய படம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமானதுங்க. படம் இல்லாதவங்க காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு அரிசி மாவு எடுத்து ஒரு பலகையில் வந்து சித்திரகுப்தனுடைய ஓவியத்தை வரைங்க. கையில் வந்து எழுதுகோலும் ஏடும் இருக்கிற மாதிரி வச்சு வரைங்க. புஷ்பம் போட்டுக்கோங்க. நாமத்தை வந்து ஜெபிச்சுட்டே வாங்க ஃபுல்லாக. சாயந்தரம் வழிபாடு கண்டிப்பாக செய்யணுங்க. சாயந்தரம் நம்ம வழிபாடு செய்யும் போது தலவாழை எல்லாம் எடுத்து எருமை பாலால் செஞ்ச பாயசம், சக்கரை பொங்கல் இதை வந்து நைவேத்தியம் செஞ்சு சித்திரகுப்தனோட நாமத்தை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக சித்திரகுப்தனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். கேதுவுடைய பலன்கள் அற்புதமாக கிடைக்கும். சித்திரகுப்தனுக்கு வந்து பலவிதமான காய்கறிகளாக செய்யப்பட்ட ஒரு கூட்டு வந்து நம்ம செஞ்சுட்டு நிவேதியம் செய்யலாம். ரொம்ப விசேஷமானது. புது காய்கறிகள் அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வாங்க. வந்துட்டு சுவாமிக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு எல்லா காய்கறிகள் கலந்த ஒரு கூட்டை வந்து நிவேத்தியமாக படைச்சா ரொம்ப சித்திரகுப்தனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ நீங்கள் அதை நிவேத்தியமாக செய்யும் போது கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாத பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி வந்து 2019ஆம் ஆண்டில் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 18/4/2019 CHITHIRAI மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 7:11க்கு மேலே பௌர்ணமி திதி ஆரம்பிக்குதுங்க. இரவு மணி 9:13க்கு மேலே CHITRA நட்சத்திரம் ஆரம்பிக்குது. சித்த யோகத்திலே நல்ல ஒரு வலுவான ஒரு யோகத்திலே வந்து நமக்கு வந்து காணப்படுது. அன்றைக்கி நம்ம பூஜை செய்யும் போது அனைத்து விதமான பலன்களும் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். சித்திரகுப்த பூஜை வந்து சில கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க, CHITHIRAI நட்சத்திரத்தில் பண்ணுவாங்க. சித்திரை பௌர்ணமி திதி அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும்.